வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு பலத்த பாதுகாப்பு நாடளாவிய ரீதியில் குவிக்கப்படும் போலீசார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் எல்லை நிர்ணய சிக்கல், தீர்மானம் எடுக்க அவகாசம் கோரும் அரசு. முன்னாள் எம்பி திலீபன் வவுனியாவில் கைது. நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழக்கும் அபாயத்தில் முன்னாள் சபாநாயகர். வெளிநாட்டில் உள்ளவர்களால் மஹிந்தவிற்கு அச்சுறுத்தல், பாதுகாப்பு குறைப்பு தொடர்பில் எம்பி விசனம். மீண்டும் மலேரியா பரவும் ஆபத்து, வெளிநாடு சென்று வந்த இலங்கையர்களுக்கு அவசர எச்சரிக்கை. முன்னாள் பிரதி பொலிஸ்மா அதிபர் உள்ளிட்ட ஐவருக்கு மரண தண்டனை உறுதி. தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிலையங்கள் மூடப்படும் நிலை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டினை கிளிக் செய்யுங்கள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக விசேட பாதுகாப்பு வேலை திட்டத்தை தயாரித்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், மேல் மாகாணத்தில் மாத்திரம் ஆறாயிரத்தி ஐநூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் இதற்காக கடமையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தார். இதேவேளை மக்கள் அதிகம் கூடும் வழிபாட்டு தலங்கள் மற்றும் கடைகளில் திருடர்கள் மற்றும் குற்றவாளிகளை அடையாளம் காண ஐநூறுக்கும் மேற்பட்ட சிவில் உடையில் போலீஸ் உத்தியோகத்தர்களை ஈடுபடுத்த எதிர்பார்த்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். கத்தோலிக்க தேவாலயங்கள் உள்ளிட்ட மத ஸ்தலங்களின் பாதுகாப்பிற்காக நாடளாவிய ரீதியில் விசேட வேலை திட்டம் அமல்படுத்தப்பட்டு வருவதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அடுத்த வருட ஆரம்பத்தில் இடம்பெறும் என்றும் பழைய வேட்புமனுக்களுக்கு பதிலாக புதிய வேட்புமனுக்களை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே இதனை தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணைக்குழு திகதி அறிவித்ததும் தேர்தலை நடத்துவதற்கான நடவடிக்கைகள் இடம்பெறும் என்றும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் எல்லை நிர்ணய சிக்கல் இருப்பதாகவும் புதிய எல்லை நிர்ணயத்திற்கு செல்வது தொடர்பில் பாராளுமன்றத்தின் ஊடாக இறுதி தீர்மானம் எடுக்க வேண்டியுள்ளதாகவும் குறிப்பிட்ட அவர், எல்லை நிர்ணய பிரச்சினைக்கு தீர்வு கிடைத்தவுடன் மாகாண சபை தேர்தல் தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் என்று சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையில் எண்ணெய் குழாய் அமைப்பது குறித்து எவ்வித இணக்கப்பாடும் எட்டப்படவில்லை எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்திய எண்ணெய் குழாய் தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. எனினும் அது தொடர்பில் எவ்வித இணக்கப்பாடும் எட்டப்படவில்லை.
இந்தியா ஒப்பந்தம் செய்துள்ளதாக உருவாகும் செய்திகள் முற்றிலும் பொய்யானது. மேலும் இந்தியா, இலங்கை மற்றும் ஐக்கிய அரபு ராச்சியம் ஆகிய நாடுகளுக்கு இடையில் தற்போது முன்மொழியப்பட்ட எண்ணெய் குழாய் அமைப்பது குறித்து அமைச்சர் விளக்கம் அளித்துள்ளார். அத்தோடு பதிமூன்றாவது திருத்த அமுலாக்கம் என்பன இலங்கையின் அரசியலமைப்புக்கு உட்பட்டே நடக்கும் என தெரிவித்தார். மேலும் நாட்டுக்கு வரும் ஆய்வு கப்பல்கள் உள்ளிட்ட ஏனைய வெளிநாட்டு கப்பல்கள் நாட்டு எல்லைக்குள் வரும்போது அவை விசேட நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் அந்த நடைமுறைகளுக்கான தேசிய கொள்கை விரைவில் வெளியிடப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதற்கான விசேட தேசிய கொள்கைகளை தயாரிக்க விசேட குழுவொன்றை நியமிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார்.
வவுனியா மாவட்ட நிதி மோசடி குற்றப்பிரிவினரால் முன்னாள் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான குலசிங்கம் திலீபன் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார்.
வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரின் பிரத்தியோக செயலாளரும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிட்ட வேட்பாளருமான கிறிஸ்டோபர் டினேஸ் என்பவரை நேற்றைய தினமிரவு வவுனியா மாவட்ட நிதி மோசடி குற்றப்பிரிவினர் காசோலை மோசடி முறைப்பாட்டில் கைது செய்திருந்தனர். குறித்த கைதின் பின்னர் அவர் வழங்கிய வாக்குமூலத்தை தொடர்ந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபனை இன்று காலை வவுனியா மாவட்ட நிதி மோசடி குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இந்த நிலையில் நிதி மோசடி குற்றத்தடுப்பு பிரிவினர் அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்த பின்னர் இன்றைய தினம் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னாள் சபாநாயகர் அசோக டன்வெல தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழக்க வாய்ப்புகள் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணி அகலங்க உக்வத்த தெரிவித்துள்ளார்.
தனது கலாநிதி பட்ட சான்றிதழை சமர்ப்பிக்க தவறினால் இந்த நிலைமை ஏற்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடக நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தனது கல்வி தகமையை வெளிப்படுத்த நேரம் வழங்குமாறு அசோக ரன்வெல கோரியுள்ளார். அதற்கமைய அவருக்கு நேரம் வழங்கப்பட்டுள்ளது. அதற்குள் அவர் தனது சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு சமர்ப்பிக்கவில்லை என்றால் அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிபோகும். முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வெலவின் பட்டப்படிப்பின் படிப்பு தொடர்பில் ஏற்பட்ட சர்ச்சையை அடுத்து அவர் பதவி விலகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு எதிராக டயஸ்போராக்கள் செயல்பட்டு வருவதாகவும் வெளிநாடுகளில் இருக்கும் பிரிவினைவாத கொள்கை உடையவர்களால் அவருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக தெரிவித்துள்ளார்.
நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். முப்பது வருட யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் கோட்டபாய ராஜபக்ஷ ஆகியோர் கடுமையான தீர்மானங்களை எடுத்தனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ முப்பது வருட கால யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உறுதியான தீர்மானத்தை எடுத்ததால் தான் இந்த நாட்டில் ஜனநாயகம் என்று நடைமுறையில் உள்ளது என்பதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் மக்கள் விடுதலை முன்னணி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு சென்று தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வெற்றி பெற முடிந்தது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்பில் பரிந்துரைகளை முன்வைத்துள்ள குழுவின் அறிக்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ராஜபக்ஷக்களை பழிவாங்கும் நோக்கத்தில் தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டு ராணுவ பாதுகாப்பை முழுமையாக நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கே, மைத்ரிபால சிறிசேன ஆகியோரின் பாதுகாப்பு உறுதிப்பாட்டுடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பை ஒப்பிட முடியாது. செலவுகளை குறைப்பதாக குறிப்பிட்டுக் கொண்டு முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை பலவீனப்படுத்த வேண்டாம் என குறிப்பிட்டுள்ளார்.
கல்வி சீர்திருத்தங்களுக்கு அப்பால் பரந்துபட்ட மாற்றம் ஒன்றை மக்கள் கோருவதாகவும் தனியார் பட்டப்படிப்பு நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவதற்கான முறையான வேலை திட்டம் தேவை எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுடன் இணைந்து நிறுவனங்களான ஆசிய ஆசிரியர் அபிவிருத்தி நிலையம், தேசிய கல்வி ஆணைக்குழு மற்றும் அரசு சார்பற்ற உயர்கல்வி பிரிவு ஆகிய நிறுவனங்களின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். பாடசாலைகளுக்கு இடையிலான இடைவெளியை இல்லாமலாக்க வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய பிரதமர் அதை தமது தொழிலையும் தாண்டிய ஒரு தேசிய பொறுப்பாக கருதி செயற்படுமாறு அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார். கன்னங்கரா அவர்களின் கல்வி சீர்திருத்தங்களினால் ஏற்பட்ட கல்வி புரட்சிக்கு அப்பால் விரிவான கல்வி மாற்றம் ஒன்று தேவைப்படுவதாகவும் அதனை நிறைவேற்றுவதற்கு தற்போதைய அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். தேசிய கல்வி முகாமைத்துவ முறையின் அவசியத்தை சுட்டிக்காட்டிய பிரதமர் எதிர்கால சந்ததியினரை அனைத்து துறைகளையும் உள்ளடக்கிய நவீன தொழில்நுட்ப உலகிற்கு ஏற்றவாறு மாற்றியமைக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். மோசடியான பட்டப்படிப்பு நிறுவனங்களிடமிருந்து பிள்ளைகளை பாதுகாத்தல், அதற்கான சட்ட கட்டமைப்பு மற்றும் அரசு சார்பற்ற உயர்கல்வி நிறுவனங்களின் தரம் குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் கடுவெல தேர்தல் அமைப்பாளர் ஹிருணிகா பிரேமச்சந்திர பதினைந்து கிளை உறுப்பினர்களை பதவியிலிருந்து நீக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிரினிகா பிரேமச்சந்திரவுக்கு ஆதரவு அளிக்காமல் வேறொரு வேட்பாளரை ஆதரித்தவர்களே இவ்வாறு நீக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் இளம் வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு அளிக்கும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் கட்சியின் அரசியலமைப்பின்படி அவருக்கு அளிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எனினும் இவ்விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்து நீக்கப்பட்ட பிரதேச அமைப்பாளர் பிரேமரஞ்சித் பெரேரா அமைப்பாளரை தன்னிச்சையாக நீக்கியதை தாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என கூறியுள்ளார். மேலும் இது தொடர்பில் கட்சித் தலைவருக்கு அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
உயிர் பாதுகாப்புக்காக பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கிகள் மற்றும் தோட்டாக்களில் எண்பத்தி ஐந்து வீதமானவை உரிமம் பெற்றவர்களால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்பட்டு அனைத்து வகையான துப்பாக்கிகள் மற்றும் வெடிமருந்துகளையும் அளவு மதிப்பாய்வுக்காக நவம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் அரசாங்கத்திடம் மீள ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு அறிவித்திருந்தது. இருப்பினும் குறித்த தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை நீக்கப்பட்டது. எவரேனும் ஒருவர் தொடர்ந்து துப்பாக்கிகளை வைத்திருக்க விரும்பினால் அதன் அவசியத்தை விளக்கி அக்டோபர் முப்பதாம் தேதிக்கு முன்னர் பாதுகாப்பு அமைச்சிடம் முறையீடுகளை சமர்ப்பிக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது. உயிர் பாதுகாப்பிற்காக ஒருவருக்கு ஒரு துப்பாக்கியை மாத்திரம் வழங்க பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்துள்ளதுடன் புலனாய்வு அறிக்கைகளின் அடிப்படையிலேயே துப்பாக்கிகள் வழங்கப்படும் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுவரையில் கையளிக்கப்படாத மற்றும் கணக்காய்வு சமர்ப்பிக்கப்படாத அனைத்து உரிமம் பெற்ற துப்பாக்கிகளையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் தேதிக்கு முன்னர் ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. குறித்த திகதிக்கு முன்னர் துப்பாக்கிகளை கையளிக்காத உரிமதாரர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் A R Y Marshal Sampath Thuyacontha தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் மலேரியா நோய் மீண்டும் பரவும் ஆபத்து காணப்படுவதாகவும் வெளிநாடுகளுக்கு சென்று வந்தவர்கள் காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் காணப்பட்டால் வைத்தியர்களை நாடுமாறும் கிளிநொச்சி மாவட்ட மலேரியா தடுப்பு பொறுப்பு வைத்தியர் அருமைநாதன் நிமால் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நேற்று மலேரியா நோயாளி ஒருவர் எமது கிளிநொச்சி மாவட்டத்தில் இனங்காணப்பட்டுள்ளார். இவர் இம்மாதம் பன்னெண்டாம் திகதி ஆப்பிரிக்க நாடான கானாவிலிருந்து இங்கே வந்து அதன்பின் காய்ச்சலுக்காக சிகிச்சை பெற வந்த இடத்தில் மலேரியா தொற்றுக்குள்ளானவர் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது இலங்கை மலேரியா அற்ற நாடாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது உலக சுகாதார நிறுவனத்தினால். எமது நாட்டில் மலேரியா இல்லை. ஆனால் எமது நாடு மலேரியா தொற்றுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஆபத்து நிறைந்த நாடாக உள்ளது. எம்மை சுற்றியுள்ள நாடுகள், குறிப்பாக மாலத்தீவு தவிர்ந்த தென்னாசிய நாடுகள், தூரகிழக்கு நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள் என்பவற்றில் மலேரியா இன்னமும் உள்ளது. இங்கே இருந்து இலங்கையிலிருந்து இந்த நாடுகளுக்கான பயணங்கள் செய்வோரின் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டு வருகின்றது. எனவே இலங்கை ஒரு மலேரியாவுக்கு மலேரியா தொற்றுக்குள்ளான ஆபத்து அதிகமாக உள்ள நாடாகவே கருத வேண்டும். எனவே மக்கள் இவ்வாறான நாடுகளுக்கு சென்றிருந்தீர்கள் என்றால் நீங்கள் உங்களுக்கு காய்ச்சல் அல்லது வேறு ஏதேனும் ஒரு வியாதி உங்களுக்கு வந்திருந்தால் நீங்கள் உங்கள் வைத்தியரை நாடும் போது நீங்கள் இந்த நாடுகளுக்கு சென்று வந்த விவரத்தை, அதுவும் குறிப்பாக கடந்த ஒரு வருடத்துக்குள் உங்களுக்கு நீங்கள் இந்த நாடுகளுக்கு சென்று வந்திருந்தால் அதை பற்றிய விவரத்தை உங்கள் வைத்தியரிடம் தெரிவிக்க வேண்டும். அப்போதுதான் நாங்கள் மலேரியா நோயை பற்றி சந்தேகப்பட்டு அதற்குரிய பரிசோதனைகளை செய்வதற்கு இலகுவாக இருக்கும்.
கோடீஸ்வர தொழிலதிபர் முகமது ஷியாம் கொலை தொடர்பில் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட ஐந்து பிரதிவாதிகளுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய அமர்வு விதித்த மரண தண்டனையை உயர் நீதிமன்றம் உறுதி செய்துள்ளதாக பிரதிவாதிகளுக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தை அறிவிப்பதற்காக குறித்த வழக்கின் பிரதிவாதிகளான முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன, அவரது மகன் ரவிந்து குணவர்த்தன மற்றும் குறித்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஐவரும் சிறைச்சாலை அதிகாரிகளினால் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். குறித்த தண்டனைக்கு எதிராக பிரதிவாதிகள் முன்வைத்த மேன்முறையீட்டு மனுக்களை உயர் நீதிமன்றம் நிராகரித்துள்ளதாக கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே பிரதிவாதிகளுக்கு அறிவித்தார். அதன்படி கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய அமர்வினால் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை உயர் நீதிமன்றம் உறுதி செய்துள்ளதாக பிரதிவாதிகளுக்கு நீதியரசர் ஆதித்ய பட்டபெந்திகே தெரிவித்தார். பிரதிவாதிகள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி நீதிமன்றத்தில் சமர்ப்பணங்களை முன்வைத்ததுடன் பிரதிவாதிகளுக்கு விதிக்கப்பட்ட தண்டனையை நிறைவேற்றும் திகதியை உயர் நீதிமன்றம் குறிப்பிடவில்லை என சுட்டிக்காட்டினார். கிளிநொச்சி இரணைமடு சந்தை வியாபாரிகள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நீதி கோரி இன்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கரைச்சி பிரதேச சபை பிரிவுக்குட்பட்ட இரணைமடு சந்திக்கு அருகிலுள்ள பொது சந்தை எந்த ஒரு பொது வசதிகளும் அற்ற நிலை காணப்படுகிறது. குறிப்பாக சந்தை வளாகத்தில் சரியான முறையில் வடிகால்கள் மற்றும் வளாகத்தில் உள்ள கட்டட தொகுதிகளுக்கு சரியான முறையில் பாதுகாப்பின்மையினால் ஐந்து முறை பொருட்கள் களவாடப்பட்டுள்ள நிலையிலும் இவற்றினை சரியான முறையில் சீர் செய்து தரும்படியும் காவலாளி ஒருவரை நியமித்து தரும்படியும் கோரிக்கை விடுத்து இன்று இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. நாட்டில் தேங்காய் உற்பத்தியில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி காரணமாக தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிலையங்கள் தற்பொழுது ஒரு மாத காலமாக மூடும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அண்மையில் நாட்டில் ஏற்பட்டுள்ள கடும் வறட்சி காரணமாக தேங்காய்க்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
வணக்கம். நாங்கள் இப்போ விஸ்வமடு விஸ்வமடில் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி ஆலை வச்சு நடத்தி கொண்டிருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் முப்பது வருஷமாக இதில் நடத்தி கொண்டிருக்கோம். இப்போ அண்மை காலமாக வந்து தேங்காய் வந்து பெரிய பிரச்சனையாக கிடக்கு. தேங்காய் இது வறட்சி காரணமாக தேங்காயும் இல்லை. மற்றது தேங்காய் ஒரு கிலோ வந்து இருநூறுவாக போயிட்டுது. அதால் தேங்காய் உற்பத்தி எண்ணெய் உற்பத்தி இல்லை. இப்போ தற்சமயம் வந்து ஆயிரம் ரூபா விற்கிது இந்தியாவில் நல்ல சுத்தமான எண்ணெய். அதுக்கும் இல்லை, தேங்காய் எண்ணெய் எடுக்க இயலாது. அதால் இப்போ கொப்பரை கொப்பரை இதெல்லாம் இப்போ நாங்கள் ஒரு மாத காலமாக அடிக்கலை. இப்போ வந்து பண்டிகை காலம், பண்டிகை காலத்தில் வந்து நல்ல வேலை செய்யக்கூடிய காலம். இந்த காலத்தில் வந்து துப்புரவா வேலை செய்யலை, எல்லாம் அப்படியே நிப்பாட்டி கிடக்கு.
யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை பகுதியில் நிமோனியா காய்ச்சல் காரணமாக குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ் ஆனைக்கோட்டை சாவக்கட்டு பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதான குடும்பஸ்தர் ஒருவருக்கு இரண்டு நாட்களாக காய்ச்சல் நிலவிய நிலையிலும் அவர் மருத்துவ ஆலோசனைகளை பெறாதிருந்துள்ளார். இந்நிலையில் குறித்த குடும்பஸ்தர் நேற்று திடீரென மயக்கமுற்றுள்ளார். இதனையடுத்து அவரை உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து சென்ற போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்துவிட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். மரணம் தொடர்பிலான மரண விசாரணைகளை யாழ் மாவட்ட திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு அறிவுறுத்தினார். இந்நிலையில் குறித்த மரணம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட உடற்கூற்று பரிசோதனையில் நிமோனியா காரணமாகவே மரணம் சம்பவித்துள்ளதாக அறிக்கையிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா வைத்தியசாலையில் நாயொன்று வாயு துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளது.
வவுனியா வைத்தியசாலையில் கடமையாற்றும் பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒருவரே நேற்று இவ்வாறு சுட்டுக் கொலை செய்துள்ளார். வைத்தியசாலையின் பிரேத அறை அருகில் நின்ற நாய் மீதே பாதுகாப்பு உத்தியோகத்தர் தன்னிடமிருந்த வாயு துப்பாக்கியை பயன்படுத்தி சுட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதனால் காயமடைந்த நாய் ரத்தம் சிந்தி இழுபட்டு சென்று வேலியோரமாக மரணித்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் நாய் காப்பகம் ஒன்றை நடத்தி வருபவர் வைத்தியசாலை பணிப்பாளரிடம் இன்று முறைப்பாடு செய்துள்ளார். இது குறித்த விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என பணிப்பாளர் இதன்போது உறுதியளித்துள்ளார். இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.